இப்பவே நீ உஷாராயிடுறது நல்லதுக்கா. உன்னை சுற்றி ஏதோ ஃப்ராடு வேலை நடக்குது. உன் லைஃப்பை ஒட்டுமொத்தமாக பறி கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ராடு வேலை என்னன்னு கண்டுபிடிக்கணும்க்கா. என்னக்கா நான் சொன்னதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
டேய், பேசுவியாடா அப்படி?
அக்கா அக்கா
என்னடா பேச்சு பேசுற?
அக்கா அக்கா அடிக்காதக்கா.
பேசுவ அப்படி?
அக்கா அக்கா அக்கா
இன்னொரு வாட்டி சொல்லுவேன் மாமா பத்தி அப்படி ஏதாவது. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ மனசுல? நானும் பாத்துட்டே இருக்கேன். ஓவரா பேசுற.
அக்கா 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 அடிக்காதக்கா.
பேசுவியா? பேசுவியா அப்படி? பேசுவியா? அவர் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியுமாடா?
அக்கா
உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுடா.
அக்கா அக்கா எதுக்கா எதுக்கா என்ன அடிக்கிற?
டேய், நீ பேசுற பேச்சுக்கு அடிக்கிறதுன்னு அவனை கொலையா பண்ணி போடணும்டா.
அக்கா என்னக்கா தப்பா?
போதும், இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசாத.
அக்கா நான் சொன்னதை கொஞ்சம் யோசிக்கா.
டேய், யார பத்தி யார்கிட்ட தப்பா பேசுற? உன் மாமா பத்தி தெரியுமாடா உனக்கு? இவ்ளோ வயசானப்புறமும் எந்த வேலைக்கு போலான்னு நீ இன்னும் யோசனை பண்ணிட்டு இருக்க. உன் வயசு இருக்கும்போது அவர் 100 பேருக்கு வேலை கொடுக்க ஆரம்பிச்சாருடா. ஒரு நிமிஷம் கூட உட்காராம அவர் ஓடி ஓடி யாருக்காக உழைக்கிறாரு? எனக்காக, இந்த குடும்பத்துக்காக. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை பார்த்து ஃப்ராடு வேலை பண்ணிட்டாருன்னு சொல்ற. உனக்கு எவ்வளவு நெஞ்ச அழுத்தம் இருக்கும்டா.
அக்கா உங்ககிட்ட போய் அபாண்டமா பேசுவேன் அக்கா. நான் உன் தம்பிக்கா.
டேய், அவர் எனக்கு தெய்வம்டா. அவரை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்ன என்னால அதை தாங்கிக்க முடியாது. இது பாரு, இனிமே தயவு செஞ்சு கண்ணு முன்னாடி நிக்காத, போயிடு.
அக்கா
டேய், இன்னி வரைக்கும் அவர் ஒண்ணு தான் புள்ளையா தாண்டா நினைச்சிருக்காரு. நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுனேன்னு தெரிஞ்சா அவர் மனசு உடைஞ்சிருவாருடா. இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. தயவு செஞ்சு போயிடு.
அக்கா.
போடா, ஒரு வார்த்தை பேசாத, போ. சொல்ல சொல்ல நின்னுட்டு இருக்க.
நான் சொல்றதை கேளு ஸ்ரீ. நான் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடி. ஆனா நான் கேட்குற கேள்விக்கு நியாயமான பதில் நீ சொல்லித்தான் ஆகணும். அதுக்காக நான் உன்னை கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு நினைக்காத.
அப்பா, சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, செஞ்சுதான் காட்ட முடியும். நான் அந்த ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்கிறேனப்பா. இதுக்கு மேலே என்ன நம்பாம பேசிட்டு இருந்தேன் எப்படி?
ஏங்க, அவன் தான் இவ்வளவு நம்பிக்கையா சொல்றான்ல, பிசினஸ் ஆரம்பிக்கட்டுமே, பணத்தை கொடுத்துதான் பாருங்களேன்.
என்னம்மா நீ புரியாம பேசுற? பிசினஸ் ஆரம்பிக்கிறதுல என்ன விளையாட்டு சமாச்சாரமா? எவ்வளவு பெரிய ரிஸ்க் தெரியுமா அது? என்ன தைரியத்துல அப்பாவை பணத்தை தூக்கி தர சொல்ற?
ஏய், வாய் மூடிட்டு சும்மா இருக்கியா? உன் கருத்தை இங்க யாரும் கேட்கல, உன் வேலையை பார்த்துட்டு போ.
சும்மா ருத்ர தாண்டவம் ஆடாத. உனக்கு என்ன தெரியும்னு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்னு கிளம்பிட்ட?
ஏ ஸ்ரீ, நீ ஏன் அவன்கிட்ட வம்புக்கு போற? கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு உன்னால சும்மாவே இருக்க முடியாதா?
நீ ஏன் இவ்வளோ அதட்டுற? என் பொண்ணு கேட்டதில் எந்த தப்பும் இல்லை. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா அதை பற்றி A to Z தெரிஞ்சிருக்கணும். இவ ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸை பற்றி ஏ லெவலாவது இவனுக்கு தெரியுமான்னு கேளு.
அப்பா, பிரேமுக்கு எல்லாம் தெரியும்ப்பா.
அப்போ பிரேம் பிசினஸ் ஆரம்பிக்கட்டும், நீ கொஞ்ச நாளைக்கு அவர்கிட்ட வேலை பார்த்து எல்லாத்தையும் கத்துக்கோ. அதுக்கப்புறம் பார்ட்னர் ஆகிறத பத்தி யோசிக்கலாம். என்னப்பா?
கரெக்டுமா நீ சொல்றது?
என்னங்க நீங்க வேற கரெக்ட்னு தலையாட்டிக்கிட்டு? பாவங்க இவன், பணம் கொடுங்களேன்.
விடுமா, நான் பெரிய ஆளாகணும்னு ஆசைப்படுறேன். நம்ம குடும்பத்துல எனக்கு சப்போர்ட் இல்லை, எல்லாம் என் தலைவிதி.
அண்ணா, நீ கோவப்பட்டாலும் பரவாயில்ல, என் மனசுல படுறத நான் சொல்லிடுறேன். அப்பா கிட்ட பணம் வாங்கி பிசினஸ் ஆரம்பிச்சு அது மூலமா நீ பெரிய ஆள் ஆகிறதுல உன்னோட திறமைன்னு என்ன இருக்கு? நீயா உழைச்சு உன் சுய சம்பாத்தியத்துல ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னுக்கு வந்து காட்டு. அப்பதான் நீ ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன்.
அப்போ நீ சொல்றதை பார்த்தா அம்பானி பிரதர்ஸ் எல்லாம் பிஸ்னஸ் மேன் இல்லையா?
அது இல்லனா
ஏய், இப்போ உனக்கு என்ன தெரிஞ்சு போட்டு வளரி கொட்டிட்டு இருக்க? அப்பா, நான் உன்னை தெளிவாக முடிவான்னு சொல்லிடுறேன். இவ உங்களுக்கு செல்ல பொண்ணா இருக்கலாம், இவ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி இவளை தலையில தூக்கி வச்சு ஆடுங்க, அது உங்க இஷ்டம். ஆனால் இவ என் விஷயத்துல தலையிட்டா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும்.
என்னடா பேசுற நீ?
அம்மா, நீ சும்மா இருமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. ச்சே, ஊர் உலகத்தில் அவன் அவன் பிள்ளை எப்படியெல்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க தெரியுமா? இங்கே தான் எதுக்கு எடுத்தாலும் 1008 கேள்வி, 1008 தடங்கள். அம்மா, நான் தெரியாம தான் கேட்குறேன். இவரோட அப்பா ஒன்றும் இல்லாமல் இருந்தார், அதனால இவனும் ஒன்றும் இல்லாமல் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு மேலே வந்தார். அதே மாதிரி நானும் ஒன்றும் இல்லாமல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு எனக்கு நான் தலையெழுத்தா? ச்சே, இந்த மாதிரி பணக்கார வீட்டில் பிள்ளையா பிறந்ததுக்கு ஒரு ஏழை வீட்டில் பிள்ளையா பிறந்திருக்கலாம். நம்பிக்கை நாலு வார்த்தையாவது கிடச்சிருக்கும்.
இங்கே பார் ஸ்ரீநாத், எனக்கோ ஸ்ரீநிதிக்கோ நீ ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை, நீ தோத்துறக்கூடாதுங்கிறதா எங்கள் பயம். இதுக்காக தானடா இத்தனை கேள்விகளும் இவ்வளோ டிஸ்கஷனும். இது கூட உனக்கு புரியலையேடா.
ஓகே ஸ்ரீநாத், பிரேம் ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸில் நீயும் பார்ட்னராக சேர்ந்துக்கோ. இப்போதைக்கு இந்த ஓகே நான் உன்னை நம்பி சொல்லலை, பிரேமை நம்பித்தான் சொல்கிறேன். இதை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க.
ஆ.
அண்ணா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உன்கிட்ட இருக்கிற ஒரே குவாலிஃபிகேஷன் உனக்கு பிரேம் ஃப்ரெண்டுங்கிறது தான். அதனால அங்க எந்த பிரச்சனையும் இல்லாம கடைசி வரைக்கும் அதை காப்பாத்திட்டு பிசினஸ்ல நல்ல முன்னேற வழியை பாரு. ஏன்னா பிரேம் ஒரு நல்ல மனுஷன் மட்டும் இல்ல, நல்ல பிசினஸ் மேனும் கூட. பிரேம் நிச்சயமா இந்த பிசினஸ சக்சஸ் பண்ணி காட்டுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் சொன்னதை நீயே நல்லா யோசிச்சு பாரு. All the best. Hi, சொல்லு நிவேதா.
ஹாய் ஸ்ரீ.
ஆ சொல்லுடி, என்ன திடீர்னு போனு?
எல்லாம் உன் லவ் மேட்டர் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் தான்.
என்னடி ஏன் லவ் மேட்டர்ல என்னை விட நீ தான் ஓவர் இன்ட்ரெஸ்டடா இருக்க?
க்ளோஸ் ஃப்ரெண்டோட லவ் மேட்டர் ஆச்சே, இன்ட்ரெஸ்ட் காட்டி தானே ஆகணும். இல்லைன்னா ஃபோன் பண்ணி நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டானு திட்டுவ.
கரெக்ட் தான்,
ஆமா, நான் அட்ரஸ் கொடுத்தேன்ல, அந்த கம்பெனியை பத்தி உன் ஆள்கிட்ட சொன்னியா? ஊருக்கு உழைக்கிற அந்த உத்தமரு என்ன சொன்னாரு?
நீ சொன்ன மாதிரியே தான். கவலைப்படாதீங்க ஸ்ரீநிதி, உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்காக நான் உங்க ஹஸ்பண்டா நடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. Such a sweet heart D.
Okay, மான் விரிச்ச வலையில புலி மாட்டிக்கிச்சு. ஓகே, இப்ப ஃபர்தர் ஸ்டெப்ஸ் என்ன பண்ண போற?
இன்னைக்கு அந்த கம்பெனிக்கு போறேன். அங்க இருக்கிறவங்கள எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் தெளிவா கேட்டுட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு யோசிக்கிறேன். ஓகேவா?
சரிடி,
சரி, வேற என்னடி?
புரியுதுடி. போனை வெயின்னு சொல்ற அதானே?
சேச்சே, அதெல்லாம் இல்லடி.
எங்க பாரு ஸ்ரீ, ஒரே ஒரு அட்வைஸ் தரேன். நல்ல விஷயத்துக்காக தானாலும் ஒரு பொய்ய சொல்லிதான் உன் லவ் ஸ்டார்ட் பண்ணிருக்க. கவனமா இருந்துக்கோ.
ஓகேடி, நான் பாத்துக்கிறேன். உன் அட்வைஸ்க்கு thanks.
Bye.
Bye.
சார், யாரை பார்க்கணும்?
எக்ஸ்கியூஸ் மீ, பிரசிடென்ட் இருக்காரா?
இருக்கார் சார். நீங்கள்?
மிஸ்டர் ராஜாராமும் சுந்தரமும் வந்திருக்காங்கன்னு சொல்லுங்களேன்.
Okay sir, please sit down.
Okay sir, thank you.
கொஞ்சம் தள்ளி உட்காரு.
டேய் ரிலாக்ஸ் ஆடுறா, ஏன் டென்ஷன் ஆற? பிரசிடென்ட் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவார் நம்பிக்கை எனக்கு இருக்கு.
யாரு அந்த ராஜாராமனும் சுந்தரமுமா?
ஆமாம் சார்.
அந்த ராஜாராமன் ரொம்ப பெரிய ஆளாச்சே. நம்ம அசோசியேஷன் அறிவிச்ச அவார்டே வேணான்னு சொன்னவராச்சே. அவர் எதுக்கா நம்மளை தேடி வந்திருக்காரு?
தெரியலையே சார். நான் வேணா வர சொல்லட்டுமா சார் உங்களை?
யோ ஏரியா, நம்ம ரிசப்ஷன் ஹாலில் தான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கட்டுமே, அப்படி ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டாங்க. நீ போய் உன் வேலையை பாரு.
Okay sir.
சொல்லுங்க. ஆ, நோ ப்ராப்ளம் சார், டெஃபினட்டாக முடிச்சிடலாம்.
ராஜாராமா
Okay. Hello mister Rajaraman, mister Sundaram, I will talk you later.
வணக்கம் sir.
Okay, bye. What you surprise, எப்போ வந்தீங்க?
இப்போதான் சார்.
அடடா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிற விஷயத்த யாருமே என்கிட்ட வந்து சொல்லவே இல்லையே. குமார், கம்மியர்.
சார்.
என்னையா அது, இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிற விஷயத்த யாருமே என்கிட்ட சொல்லலையே, நீங்கள் பாட்டுக்கு இருந்துட்டீங்க, கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க. நீங்கள் வாங்க சார், வாங்க உள்ள போகலாம், வாங்க வாங்க சார் உட்காருங்க. ம், சொல்லுங்க மிஸ்டர் ராஜாராமன்,
ஒரு உதவி கேட்டு உங்களை பார்க்க வந்திருக்கேன்
உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் தயங்காம கேளுங்க.
சார். என் பொண்ணு அசோகா இன்ஜினியரிங் காலேஜில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டா. இங்கே சென்னையில் அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட வாங்கிட்டோம். ஆனால் திடீர்னு மேனேஜரோட பொண்ணுக்கு கொடுக்க வேண்டியதாக போச்சு. இப்போ மறுபடியும் அந்த காலேஜில் அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட எங்களால் வாங்க முடியல சார்.
உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்க பொண்ணு படிப்பை விட உங்க மேனேஜர் பொண்ணோட படிப்பு தான் முக்கியம்னு நினைச்சிங்க பாருங்க. உங்களுக்கு அவார்டு கொடுக்கணும்னு நாங்கள் முடிவெடுத்ததுல எந்த தப்பும் இல்லை.
ஓகே மிஸ்டர் ராஜாராமன், நான் உங்களுக்கு எந்த வகையில் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுங்கள்.
அசோகா இன்ஜினியரிங் காலேஜ் பெங்களூர்லேயும் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அங்கே நீங்கள் சொன்னால் சீட் கிடைக்கும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதான் உங்களை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
கண்டிப்பாக சொல்கிறேன், don't worry.
ரொம்ப thanks sir.
அசோசியேஷனுக்காக கொடுத்த டொனேஷன் பணத்தை கூட நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டீங்க. அதனால் உங்ககிட்ட எப்படி உதவி கேட்குறதுன்னு ஒரு தயக்கத்தோடையும் தர்ம சங்கடத்தோடையும் தான் நாங்கள் வந்தோம். ஆனால் நீங்கள் எங்கள் தயக்கத்தெல்லாம் ஒரே செகண்டில் சுக்குநூறாக உடைச்சிட்டீங்க சார். Thank you.
என்ன மிஸ்டர் சுந்தரம், அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? அது வேற இது வேற. ஒரு நிமிஷம் இருங்க, பெங்களூர் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி பிரின்சிபால் கிட்டேயே பேசிடுறேன். ச்சே, அட்மிஷன் டைம் ஆச்சே, லைன் எங்கேஜாக இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, கரஸ்பாண்டண்ட்டை செல்லில் பிடிக்கிறேன். ச்சே, சுவிட்ச் ஆஃபில் இருக்கே. Don't worry mister Rajaraman, உங்கள் பொண்ணுக்கு சீட்டு வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. கொஞ்சம் நேரம் இருங்க, எப்படியாவது பிடிச்சிடலாம்.
சரி சார்.
கரஸ்பாண்டன்ட் தான் கால் பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
ஓ
ஹலோ, ஓ திலீப், ஈவினிங் வாங்க, மீட் பண்ணலாம். நீங்கள் அசோசியேஷனுக்கு வந்துருங்க. Okay right. ஒன்றும் இல்லை சார், இது வேற call.
May I come in sir?
Yes come in. சொல்லுங்க குமார்.
Sir, mister Meenakshi Sundaram உங்களை பார்க்க வந்திருக்கார் சார்.
கொஞ்ச நேரம் அவரை வெயிட் பண்ண சொல்லுங்க, ஏன்னா மிஸ்டர் ராஜாராம் சார் வந்திருக்கார்ல.
Okay sir.
Sir ஒரு நிமிஷம், நீங்கள் அவரை பார்த்துருங்க சார், நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணுறோம்.
Sir.
Okay mister Rajaram, if you don't mind. Hello sir, good morning. ராஜாராம்னு ஒருத்தர், அவர் சம்மந்தமாக பேசலான்னு தான் ஃபோன் பண்ணேன். ஆமாம்மா தெரியும், அட்மிஷனில் பிஸியாக இருப்பீங்க. அது வேற ஒன்றும் இல்லை சார், அந்த ராஜாராமன் பொண்ணுக்கு உங்கள் காலேஜில் ஏரோநாட்டிக்ஸ் படிக்கணுமா? இல்லை இல்லை, அவர் பொண்ணுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்காதீங்க. எந்த ரூட்டில் யார் ப்ரெஷர் கொடுத்தாலும் நோன்னு சொல்லுங்க. ரொம்ப தலகணம் பிடிச்சவன் சார் அந்த ஆள். ஆமாம் sir. Okay sir, okay sir, thank you sir, thank you sir. ம் என்னையா பாக்குற? நம்மளை கேவலப்படுத்துறவங்களை இப்படிதான் சிரிச்சுக்கிட்டே கழுத்தா இருக்கணும்.
சுந்தரம், நான் கூட முதல்ல பிரசிடென்ட் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார்னு தானே நினைச்சேன். But is a very good ஜென்டில்மேன்டா. எப்படியும் பிரியாவுக்கு சீட் கிடைச்சிருங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அவர் மட்டும் சீட் வாங்கி கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கயேன், வாழ்க்கை பூரா இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்டா.
கிடைச்சிரும்டா.